Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். இலங்கைக்கு ஆபத்தாக மாறியுள்ள விசா மோசடி, வெளியான அதிர்ச்சி தகவல். ஜனாதிபதி மற்றும் பிரதமர் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களுக்கு ஏற்பட்டுள்ள உயிர் ஆபத்து. மட்டக்களப்பு புகையிரதத்தில் மர்ம பையால் பரபரப்பு, போலீசார் அதிர்ச்சி. இலங்கையில் அக்டோபர் முதல் மெட்ரோ பேருந்து சேவை. சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்களால் ஆபத்து, எச்சரிக்கும் வைத்தியர்கள். யாழில் துரதிர்ஷ்டவசமாக மரணமடைந்த பட்டதாரி இளைஞன் இறுதியில் வெளியான காரணம். ரணில் இன்று நாட்டு மக்களுக்கு விசேட உரை. மனைவி மற்றும் மகனை தாக்கிய நபர் மகன் உயிரிழப்பு. அதிவேக நெடுஞ்சாலையில் கோர விபத்து, மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் பலி. யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. தொடர்வன விரிவான செய்திகள். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் குழு ஒன்றினால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் விசா மோசடியால் இலங்கை கடுமையான ஆபத்தில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதனை வலியுறுத்தி குடிவரவு அதிகாரிகள் சிலர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். கடந்த வாரம் சிக்கலான விசாக்கள் உள்ள குழு ஒன்றை நாட்டுக்குள் நுழைய அதிகாரிகள் குழு எவ்வாறு அழுத்தம் கொடுத்தமை மற்றும் திணைக்களத்தின் விசா பிரிவில் பணிபுரியும் கணனி விண்ணப்ப உதவியாளர்கள் உள்ளிட்ட குழுக்கள் எவ்வாறு மோசடியை ஆதரிக்கின்றன என்பதற்கான ஆதாரங்களும் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. துறைமுக நகர திட்டத்தில் உள்ள பி பி ஓ நிறுவனங்களில் வாடிக்கையாளர் சேவை அதிகாரிகள், தொலைபேசி உதவியாளர்கள் மற்றும் விற்பனை அதிகாரிகளாக பணிபுரிவது என்ற போர்வையில் போலி விசாக்கள் கொண்ட குழுக்களின் வருகை துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் கணனி நிதி மோசடி நிறுவனங்களை முன்னர் நடத்தி அந்த நிறுவனங்களில் பணிபுரிந்தவர்கள் வணிக விசாக்கள், நுழைவு விசாக்கள் மற்றும் குடியிருப்பு விசாக்களில் நாட்டிற்கு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிறுவனங்கள் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளில் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் இந்த நிறுவனங்கள் மூலம் பண மோசடி செய்வதற்கான கடுமையான ஆபத்து இருப்பதாகவும் தொடர்புடைய கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட பிரமுகர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளின் போது அதிக பாதுகாப்பு மற்றும் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு அனைத்து மூத்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரமுகர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளுக்கு முப்படையினர், போலீசார் போன்ற பல்வேறு சீருடைகளை அணிந்திருப்பவர்கள் தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்தி ஆய்வு செய்ய வேண்டும் என போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். போலீஸ் மா அதிபர் இந்த உத்தரவை பதினைந்தாம் திகதி ஒரு சிறப்பு சுற்றறிக்கை மூலம் அறிவித்துள்ளார். அதற்கமைய அனைத்து மூத்த போலீஸ் அதிகாரிகள், பிரிவு அதிகாரிகள், உதவி போலீஸ் அதிகாரிகள், தலைமை போலீஸ் அதிகாரிகளுக்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வன்முறையாளர் ஒருவர் இராணுவ மற்றும் போலீஸ் சீருடை அணிந்து வந்து குற்றம் செய்ய வாய்ப்புள்ளதாகவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பண்டிகை நிகழ்வுகள் மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் சுகாதாரம் போன்ற பிற அத்தியாவசிய நடவடிக்கைகளுக்கான பாதுகாப்பை முன்கூட்டியே அடையாளம் காண்பது அவசியம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் விசேட பிரமுகர்கள் பாதுகாப்பு பணிகளுக்காக பணியில் அமர்த்தப்பட்டுள்ள அதிகாரிகளை அடையாளம் கண்டு வேறுபடுத்துவதற்காக வெளியிடப்படும் வெவ்வேறு வண்ண கைப்பட்டிகள், பதாகைகள் அல்லது பிற சின்னங்கள் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்கள் போன்ற விஜபிகள் கலந்து கொள்ளும் பண்டிகை நிகழ்வுகளில் பணியில் ஈடுபடும் முப்படை அதிகாரிகள் மற்றும் போலீஸ் துணை சேவைகளின் அதிகாரிகள் மீது மிகுந்த கவனம் செலுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த புகையிரதம் நேற்று மாலை மட்டக்களப்பு சென்ற புகையிரதத்தில் கைவிடப்பட்ட நிலையில் பையொன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து புகையிரத பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறித்த பையை மீட்டு புகையிரத அதிபரிடம் ஒப்படைத்தனர். பையை திறந்து பரிசோதித்த போது அதில் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பாக்கெட்டுகளில் பொதி செய்யப்பட்ட இருநூறு கிராம் ஐஸ் வகை போதைப் பொருள் இருப்பது கண்டறியப்பட்டது. அது தொடர்பில் மட்டக்களப்பு தலைமையக போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. விரைந்து செயல்பட்ட போலீசார் பையை மீட்டு போதைப் பொருளை கைப்பற்றினர். இந்த போதைப் பொருளை நீதிமன்றத்தில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பாக மட்டக்களப்பு தலைமையக பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அக்டோபர் எட்டாம் தேதி முதல் இலங்கை போக்குவரத்து சபையில் புதிய உறுப்பினராக லங்கா மெட்ரோ பஸ் நிறுவனம் நிறுவப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிறுவனம் இலங்கை போக்குவரத்து சபைக்கு முழுமையாக சொந்தமான நிறுவனமாக நிறுவப்படும் என்றும், ஆனால் அதன் செயல்பாடுகள் தனியார் துறையின் செயல்பாடுகளை போலவே இருக்கும் என்று அமைச்சர் கூறினார்.
அதேவேளை நீண்ட தூர சேவையில் ஈடுபடும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் ஜனவரி முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்படும். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பழைய வேலண்ட் மற்றும் டாடா பேருந்துகளில் சீட் பெல்ட்கள் பொருத்தப்படப்படாததால் புதிய சீட் பெல்ட்டை தயாரிக்குமாறு இலங்கை போக்குவரத்து சபையில் தொழில்நுட்ப துறைகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க மேலும் கூறினார். சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்களை கர்ப்பிணி தாய்மார்கள் பயன்படுத்துவதால் அது கருப்பையில் உள்ள குழந்தையை நேரடியாக பாதிப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் சமூக மருத்துவ நிபுணர் அஜித் அழகியவண்ண இதனை தெரிவித்துள்ளார். பெண் கர்ப்ப காலத்தில் இந்த கிரீம்களை பயன்படுத்துவதன் மூலம் குழந்தையின் மூளை வளர்ச்சி, நினைவாற்றல் இழப்பு மற்றும் குழந்தையின் நடைபயிற்சியில் சிரமங்கள் ஏற்படுத்தல் போன்ற பல செயல்பாடுகளை பாதிக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் கிரீம்களில் அதிகளவு பாதரசம் இருப்பதால் தோல் வெண்மையாக மாறுகின்றது. இந்த பாதரசம் உடலுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும் ரசாயன பொருள் என்று நிபுணர் தெரிவித்துள்ளார். பெண்களின் கர்ப்ப காலத்தில் இரத்த ஓட்டம் மிக வேகமாக இருப்பதால் கிரீம்களில் உள்ள பாதரசம் உள்ளிட்ட கன உலோகங்கள் தோலில் உறிஞ்சப்படுவது விரைவாக நிகழ்கிறது. இதனால் சருமத்தை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் கிரீம்களில் அதிகளவு பாதரசம் இருப்பதால் அந்த கிரீம்கள் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் பதிவு செய்ய சமர்ப்பிக்கப்படுவதில்லை என மருத்துவ நிபுணர் அஜித் அழகியவண்ண தெரிவித்துள்ளார். யாழில் ஆலயத்துக்கு பூஜை செய்வதற்கு சென்ற பட்டதாரி இளைஞர் ஒருவர் அந்த ஆலயத்திலே உயிரிழந்த சம்பவம் நேற்று பதிவாகியுள்ளது. மானிப்பாய் சுதுமலை தெற்கு பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன் சாருஜன் வயது இருபத்தி ஒன்பது என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவருக்கு பதினான்காம் தேதியிலிருந்து உடல் சுகயீனம் ஏற்பட்டது. இதற்கு மானிப்பாயில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்றுள்ளார். இந்நிலையில் ஏழாலை மயிலங்காடு வைரவர் ஆலயத்தில் குறித்த இளைஞன் பூஜை செய்வதற்காக நேற்று காலை சென்றபோது அங்கு அவருக்கு உடல் சுகயீனம் ஏற்பட்டதால் அதனை தந்தைக்கு தொலைபேசி மூலம் தெரியப்படுத்தியுள்ளார். பின்னர் உறவினர்கள் அங்கே சென்று பார்த்த வேளை குறித்த இளைஞன் அசைவற்று காணப்பட்ட நிலையில் அவரை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். அதன்படி நுரையீரலில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாகவும் உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட உரையொன்றை நிகழ்த்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஏழாவது ஆண்டு விழா இன்று காலை ஒன்பது மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள மோனார்க் இம்பீரியல் வளாகத்தில் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெறவுள்ளது. உங்கள் கருத்தை பேசுங்கள், அரசியலமைப்பு சர்வாதிகாரத்தை தோற்கடிக்க ஒன்றாக நில்லுங்கள் எனும் கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு இந்த ஆண்டு நிறைவை கொண்டாடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிகழ்வில் எதிர்க்கட்சி மற்றும் அரசியல் பிரமுகர்களுக்கு உரையாற்ற வாய்ப்புள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொள்ள மாட்டார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் குழு கலந்து கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மறைந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேவலேகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட படுவத்த பகுதியில் குடும்ப தகராறின் காரணமாக நபரொருவர் தனது மனைவி மற்றும் மகனை தாக்கியதில் மகன் உயிரிழந்துள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கலமட படுவத்த பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதான நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் இந்த தாக்குதலை மேற்கொண்டவரின் மனைவி காயங்களுடன் கேகாலை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் தடியை கொண்டே தனது மனைவி மற்றும் மகன் இருவரையும் தாக்கியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் தொடர்பான விசாரணை நடத்தப்படவுள்ள நிலையில் தேவலேகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதிவேக நெடுஞ்சாலையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கோமாகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அதிவேக நெடுஞ்சாலையில் கெட்டிலந்த பகுதியில் கொழும்பிலிருந்து அவிசாவளை நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த பேருந்துடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. நேற்று இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கோமாகம பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான நாற்பத்தி எட்டு வயதுடைய நபரே உயிரிழந்தவராவார். சடலம் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொஸ்கொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேல் சப்ரகமுவ, வடக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், காலி, கண்டி, நுவரெலியா மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் யாழில் பல பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.